Good morning.
Hello, good morning.
இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
இன்னைக்கு வந்து சப்பாத்தி பண்ணலான்னு இருக்கேன். சப்பாத்தி அதாவது கோதுமை மாவும் கம்பு மாவும் பீட்ரூட்டு மூணுமே யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தியும் ஒரு சென்னா மசாலா கிரேவியும் பண்ணலான்னு இருக்கோம் மார்னிங்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
ம்
வாங்க ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து பண்ணிடலாம்.
சூப்பர்.
ம் நான் வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தி பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே அளவில் ரெண்டு கப்பு கம்பு மாவு எடுத்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு கப்பு கம்பு மாவு எடுத்தாச்சு. பீட்ரூட் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டேன். நல்லா அந்த பல்ப்பு ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன் இதில் வந்து. இப்போது பல்ப்பு போட்டாச்சா, அதுக்கப்புறம் இதை மிக்சியை ஜாரை கழுவி அந்த தண்ணி மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பிசைறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எண்ணெயை விடலை, இப்போ தான் எண்ணெயை விடுறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தடவி வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால அளவு கொஞ்சம் கம்மியாகவும் யூஸ் பண்ணுவோம். அட் the same time மாவு வந்து கொஞ்சம் காயாமல் மாய்ஸ்சரைசராகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து சப்பாத்தி மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சென்னா கிரேவி வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போது இந்த கிரேவிக்கு வந்து ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி, பூண்டெல்லாம் போட்டுட்ருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டு லவங்கம், இது கூடவே சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன். இது கூடவே ஒரு சின்ன கப்பு தேங்காவும் ஒரு அஞ்சு பல்லு முந்திரியும் ஆட் பண்ணி இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் கிரேவி வந்து. ஃபஸ்ட்டு கிரேவி தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூனு, கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கு. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், பெரிய ஆனியன் அது. அதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதில் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் அரைச்சி இருக்கிறதுனால நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். எண்ணெயில கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்கோம்ல இந்த தக்காளி விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி வந்து பெரிய தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் வந்து இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்க, நம்ம தக்காளி போட்டு கொஞ்சம் கொதிச்சு வருது பாருங்க. அப்பதான் அந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். இந்த மாதிரி கொதிச்சு வந்த பிறகு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க இந்த கருப்பு கொண்ட கடலையை இது கூட ஆட் பண்ணிடலாம். அவ்வளவுதான். நான் கொண்ட கடலை வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்பதான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து உப்பு நான் ஆட் பண்றேன். அதனால இதை பாருங்க, நான் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொண்டக்கடலையும் போட்டிருக்கேன்றதுனால நான் கம்மியாக தான் ஆட் பண்றேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியை கொஞ்சம் விட்டு நல்லா கொதிக்க விடுவோம் குழம்ப. பாருங்க, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தண்ணியா வச்சிருக்கேன். அப்போ கொதிச்சு வரும்போது நம்மளுக்கு வந்து கிரேவியா ஆயிடும். வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் கொஞ்சமா வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொண்டக்கடலை கிரேவி ரெடி. தோசைக்கல்லு வச்சுட்டேன். இப்போ சப்பாத்தியும் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சப்பாத்தி மாவு ஒன்று ஒன்றா போட்டு திரட்டி எடுத்துடலாம்.
இந்த சப்பாத்தி மாவு திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பீட்ரூட் போட்டிருக்கிறதுனால ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக திரட்டினாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம்னாலும் அது கல்லில் வந்து அப்படியே ஒட்டிக்கும்.
பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க சப்பாத்தி. செம்ம டேஸ்டாக இருக்கு. கேமரா எடுத்துட்டு இருக்கிறவருக்கு வாய் ஊறுது.
அம்மா.
சூப்பராக இருக்கு, செம்ம சாஃப்டாக இருக்கு சப்பாத்தி. டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.